வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் தை வெள்ளிக்கிழமை, தை திருவோணம். தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அற்புதமான தை அமாவாசை. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க முன்னோர் சாபம் நீங்க, பித்ரு தோஷம் நீங்க மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகார முறையை செய்யுங்க. உங்களை நீங்கள் எவ்வளவு நம்புகிறீர்களோ அந்த அளவிற்கு உடலும் மனமும் இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து உங்களுக்கு தேவையானவற்றை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அதை போல் தாங்க வழிபாடும். நீங்கள் வழிபாட்டை எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த வழிபாடானது இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து எதற்காக நீங்க வழிபாடு செஞ்சீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா கொடுக்கும். அதுவும் தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான நாள். இந்த வருடம் வரக்கூடிய அமாவாசை கொஞ்சம் கிரக சூழல் மாற்றாக இருக்குதுங்க. அதனால தவறாமல் எல்லாரும் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட பாருங்க, சப்த கண்ணீர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா எல்லா குலதெய்வ கோயிலையும் கண்டிப்பா இருக்கக்கூடிய தெய்வம் சப்த கன்னியர். இந்த சப்த கன்னியரில் ஒருவர் தான் நம் வாராகி தேவி. இந்த கலியுகத்தில் நம்மை காக்கும் தெய்வமாக நம்முடன் கூடவே இருப்பவர் வாராகி தேவி. இல்லம்தோறும் வாராகி தேவியை நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லதே நடக்கும். தை அமாவாசை நாள்ல பூஜை அறையில ஒரு சிறிய கிண்ணத்தை வச்சுக்கோங்க. அந்த கிண்ணத்துல ஒரு கைப்பிடி பச்சரிசியும் கொஞ்சமா எள்ளும், கருப்பு எள்ளுன்னு சொல்றோம் இல்லையா, இது ரெண்டையும் ஒன்றாக கலந்து வாராகி தேவி முன்னாடி வைங்க. எந்த நேரத்துல வழிபாடு செஞ்சாலும் சரி, வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பற்றி பாருங்க. நம்ம சேனல் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த பதிவை பார்த்து தவறாம வழிபாடு செய்யுங்க. அவ்வாறு வழிபாடு செய்யும் போது முன்னோர்களை நினைத்து குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதற்கு இந்த இரண்டு பொருளையும் ஒன்னா பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அதை கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் முன்னோர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மிக எளிதான பரிகாரம் தான் சொல்லியிருக்கேங்க. நமது சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்ப எளிதாக மிக மிக எளிதான முறையில செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நான் தொடர்ந்து பதிவு செய்வேன். ஆனா நம்பிக்கையோடு செய்ய, கை மேல கண்டிப்பா பலன் கொடுக்கும். நான் இப்ப சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், அமாவாசை அன்று உங்களது பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், அடுத்த பஞ்சமி உங்கள் வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமி மறந்துடாதீங்க. இதுல உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.